மோனிகா, ஊர்ல இருந்து உங்க ஆண்டி வராங்க. அவங்களுக்காக நம்ம வீட்லயே பிக்னிக் பண்றோம்.
என்னது, வீட்லயே பிக்னிக் பண்றோமா? வாவ், செம்ம ஜாலியா இருக்கும்.
செம ஜாலியா தான் இருக்கும். அது கூட வேலையும் அதிகமா இருக்கும். சரி, நான் போய் சமைக்கிறேன். நீ போயிட்டு கூல் ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம், biscuit எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு, சரியா?
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணா, நீ போறியா? நானும் கூட வரேன்.
ஆ சரி மோனிகா.
ம். வேணா ஐசக், நான் உன்னை அப்புறமா கூட்டிட்டு போறேன்.
என்னப்பா, நீயும் கடைக்கு போகணுமா? சரி சரி, அழாத. மோனிகா, தம்பியும் கூட்டிட்டு போ. பத்திரமா கூட்டிட்டு போய் பத்திரமா கூட்டிட்டு வா.
ஆ சரிங்கம்மா. இவனை வேற கடை கூட்டிட்டு போனோம். சரி வாடா போலாம்.
அண்ணாச்சி. ஆ சொல்லுப்பா. Cool drinks, bun, cake, biscuit, snacks, Kurkure எல்லாம் கொடுங்க. அதோ இருப்பா தரேன். இந்தாப்பா, நீ கேட்டது எல்லாம் இருக்கு, எடுத்துக்கோ. ஆ thanks uncle. அம்மா, நாங்க எல்லா ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆ சரி, அங்க வச்சிருங்க.
அண்ணே, நான் நினைக்கிறேன் கிச்சன்ல அம்மா ரொம்ப பிஸியா இருக்காங்கன்னுட்டு. நான் போய் அம்மாக்கு ஹெல்ப் பண்றேன். அம்மா, என்னம்மா சமைச்சிட்டு இருக்கீங்க?
சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, கூட்டு, பொரியல் எல்லாம் செஞ்சுட்டோமா.
ஓ அப்படியா? அப்ப இன்னைக்கு பார்ட்டி நல்லா களை கட்ட போகுது. அம்மா, உங்களுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமாமா?
வேணாமா, நீ ரொம்ப சின்ன பொண்ணு. அடா, ஆண்டி வந்துட்டாங்க போல இருக்குது, போய் பாரு.
சரிம்மா, இதோ போய் பாக்குறேன்.
ஆண்டியா இருந்தா கூட்டிட்டு மாடிக்கு போயிடு. நான் எல்லாத்தையும் எடுத்து பின்னாடியே வரேன்.
சரிம்மா.
ஹாய் மோனிகா.
ஹாய் ஆண்டி, உள்ள வாங்க. ஆண்டி வாங்க, நம்ம மாடிக்கு போலாம். அம்மா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க.
அப்படியா, வா போலாம்.
ம்
இருப்பா, உன்னை நான் கூட்டு போறேன். மோனிகா, நான் உன்னை மேல கூட்டு போறேன், சரியா?
சரிங்க ஆண்டி. அண்ணே, நான் மாடியில போய் பாய் போடுறேன். நீ சாப்பாடு ஸ்நாக்ஸ்ல எடுத்துட்டு வந்துரு, சரியா?
ஆ சரி மோனிகா.
ஆ.
ஆண்டி இங்க பாருங்க, நான் எவ்வளவு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு.
ஆ நானும் நிறைய சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன் நம்ம பிக்னிக்காக.
ஹை, எங்களுக்காக பேட்மிண்டன் எடுத்துட்டு வந்திருக்கியா? சரி கூட நாங்க விளையாடுறோம். அண்ணே வாண்ணே, நம்ம போய் விளையாடலாம்.
ஆ சரி மோனிகா. இல்ல தம்பி, எங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அவுட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீ விளையாடு.
டேய், நான் தான் இன்னும் அவுட் ஆகல, வெயிட் பண்றா.
இந்தா மோனிகா, எப்படி சூப்பரா இருக்க ஆட்டம்?
பிரபு, மோனிகா, அப்புறம் விளையாடலாம். முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க.
இல்லம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறோம்.
சரி பிரபு, நாங்க ரெண்டு பேரும் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரோம். ஸ்நாக்ஸ் எல்லாம் பாத்துக்கோ, சரியா?
ஆ சரிங்கம்மா, நீங்க போயிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ
வா மோனிகா, நம்ம விளையாடலாம்.
இருங்க இருங்க, ரெண்டு பேரும் எனக்கு பேட்மிண்டன் விளையாட தர மாட்டீங்க. உங்களை நான் என்ன பண்றேன் பாருங்க. அம்மாட்டியே மாட்டி விடுறேன். ஜெனி வா, போய் எல்லாத்தையும் சாப்பிட்டுரு. எங்க சாப்பாடு, எங்க சாப்பாடு? அங்க இருக்கு பாரு.